Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றோட உங்களை சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி இந்த வீடியோவில் கொழும்புல இருந்து கெஸ்ட் வந்ததுலேருந்து அதோட என் மவன்ட பர்த்டே பார்ட்டியாக அவர் கெஸ்ட்டுக்கு கொடுத்த BBQ night tips எல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் காட்டிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோவை பார்ப்போம். ஏண்டா ரெண்டாவது மைனிட ஃபேமிலியில் கம்பளையில் ஒரு வெட்டிங் இருந்ததால் சடனாக கொழும்புல இருந்து பிரதர்ஸ் ரெண்டு பேரும் எங்கள்கிட்ட வீட்டுக்கு வாரதா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு இங்கே லேசில் வந்து படுறது இல்லாததால் மூத்த தம்பியோட கிட்ஸுக்கும் அவ்வளோ எப்பி எங்கள்கிட்ட வீட்டுக்கு வாரேன்னு சொன்னதுமே சாட்டர்டே மார்னிங் தான் கொழும்புல இருந்து ட்ரெயினில் வந்தாங்க. 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்ததால் டயர்ட்லேயே மேலே ஏறி வாரது விளங்குது தானே. வந்ததுமா டீயும் ஸ்நாக்ஸும் வச்சு கொடுத்தோம் தின்றதுக்கு. அடுத்த நாள் சண்டே என் மவன்ட பர்த்டே இருந்ததால் கெஸ்ட் வந்த நைட்டே BBQ party ஒன்று வெப்பம் என்று சொல்லி வந்தவங்களுக்கு டீ எல்லாம் ஊற்றி கொடுத்த கையோட BBQ போட சிக்கனை தான் நான் மெரினேட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இதை நான் எப்படி மெரினேட் பண்ணுறேன்றதை சோட்டா சொல்லி முடிச்சிடுறேன். 3 tablespoon curd, 3 tablespoon chilli powder, 1 tablespoon turmeric powder, தேவையான அளவு உப்பு, 1 tablespoon ginger garlic paste, 2 tablespoon tomato sauce, 1 tablespoon soya சோஸும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டேன். 2.5 கிலோ சிக்கனுக்கு தான் அன்றைக்கி நான் BBQ செஞ்சேன். 2.5 கிலோ சிக்கனுக்கு போட்ட மசாலா தான் இது. நீங்கள் இதை ட்ரை பண்ணுற நேரம் நீங்கள் எடுக்கிற சிக்கன்ட அளவை பார்த்து நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸை பார்த்து கூட்டி குறைச்சிக்கோங்க. முக்கியமாக BBQ போட கொஞ்சம் போனுள்ள சிக்கனாக பார்த்து எடுங்க. அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சிக்கன் பீசஸில் நான் காட்டுற மாதிரி கட்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலா எல்லாத்தையும் நல்லா சிக்கன் பீசஸில் உள்ளுக்கு எல்லாம் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சேன் நைட்டுக்கு எடுக்க. நான் இவங்க வர மொதவே லஞ்ச் எல்லாம் குக் பண்ணி வச்சதால் மைனிமாரோட சேர்ந்து நானும் என் மவளும் ஒரு சிட்செட்டையும் போட்டோம். லேடிஸ் எல்லாம் சேர்ந்தா தெரியும் தானே, விடிய விடிய பேசினாலும் டைம் போதாம தான் இருக்கும்.
இப்போ அப்படியே லஞ்ச் டைமும் வந்ததால் லஞ்ச் எல்லாம் டேபிளுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சேன். அல்ஹம்துலில்லா, எல்லாம் நான் குக் பண்ணினே டேஸ்ட்டாக இருக்கு என்று சொன்னாங்க. நைட் BBQ பார்ட்டிக்கு மெயினாக பட்டர் நான் செஞ்சு பிரெட் தான் வாங்கினேன். 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணின இந்த வேலை 9 மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. அதுவும் ஃபெமிலியில் எல்லாம் சேர்ந்து இப்படி ஃபன் பண்ணுறதும் ஒரு ஹாப்பி தான். சிக்கன் கிரில் பண்ணுறதோட கிட்ஸுக்கும் விருப்பம் என்றுட்டு சிக்கன் சாசேஜஸும் பைனாப்பிளும் கிரில் பண்ணி எடுத்தோம். மாஷா அல்லா, அன்றைக்கு என்ன மவன்ட ட்ரீட்டாக எங்களுக்கு BBQ party table இப்படி தான் இருந்துச்சு. Butter naan, bread, grill chicken, grill sausages, grill pineapple, homemade mayonnaise, tomato sauce. இந்த ஹோம்மேட் மயோனைஸை நான் என் சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணி இருக்கிறேன். தேவையானவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த நாள் சண்டே மார்னிங் எனக்கு எந்த வீடியோவும் எடுக்க கிடைக்கல. அப்படி பிஸியாக பரபரப்பாகவே தான் போயிட்டுச்சு என் ருட்டீன். இந்த கிளிப்ஸை நான் பவல் ஆவி தான் எடுத்தேன். அதுவும் லஞ்ச் எதுவும் குக் பண்ணுறது வீடியோ பண்ண இல்லை.
சண்டே பவல் தான் ஏன்டா ரெண்டாவது மைனிட ஃபெமிலி வெட்டிங் இருந்ததால் அவங்க வெட்டிங் போக முத எல்லாத்துக்கும் அவள் ஐஸ்கிரீம் சர்வ் பண்ணினா. இங்கே அந்தண்டு பவல் சரி சூடாகவே இருந்ததால் இந்த ஐஸ்கிரீமை தின்ற நேரம் அமிர்தம் போல இருந்துச்சு. மைனிடையும் தம்பிடையும் வெட்டிங் அவுட்ஃபிட் தான் இது. சேம் கலர்ஸ் ட்ரெஸ் பண்ணி மாஷா அல்லா மெச்சிங் மெச்சிங்காகவே இருந்துச்சு அவங்களோட ட்ரெஸ் கலர்ஸும். இது மைனியும் தம்பியும் போன வெட்டிங் கப்பல். மாஷா அல்லா அவங்களோட ட்ரெஸ் கோடும் அழகாகவே இருந்துச்சு. அவங்க வெட்டிங் போன போகிறோம் அன்றைக்கு பவல் நாங்களும் எங்களோட லஞ்சை எடுத்தோம். ஃபர்ஸ்ட் பிரதர்ட ஃபேமிலி இருந்ததால் என் மவன்ட பர்த்டே நாளும் சுட்டி சிக்கன் மந்தி தான் குக் பண்ணினேன். மிச்சமே சிம்பிளாக குக் பண்ணினாலும் டேஸ்ட் வைஸ் செல்ல போனால் சூப்பராகவே இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா. லஞ்சம் முடிச்சிட்டு நானும் மூத்த மைனியும் தான் பெல்கனியில் இருந்து பேசி கொண்டிருந்தேன். கிளம்புல இருந்து வந்தால் எங்கட வீட்டு பெல்கனிக்கு தான் எல்லாம் விருப்பம். ஸோ அதனாலேயே தான் நான், மவள், மைனி மூணு பேரும் கொஞ்ச நேரம் ஊர்பலாய் பேசிக்கொண்டே இருந்தோம். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.